எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிற அலகை பற்றிய முழு விளக்கங்களை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அமிலம்னா என்ன, காரம்னா என்ன, அமிலங்களுடைய பண்புகள், காரங்களுடைய பண்புகள், அமிலங்களுடைய பயன்கள், காரங்களுடைய பயன்கள், நடுநிலையாக்கல் வினைனா என்ன, நிறங்காட்டிகள் என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த லெசனில் பார்க்கலாம். முதல்ல அமிலம் அப்படிங்கிற சொல்லு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளிப்பு அப்படிங்கிற அசிட்டஸ் அப்படிங்கிற லத்தீன் சொல்லி மொழி சொல்லிலிருந்து வந்தது. இந்த புளிப்பு சுவை கொண்ட வேதி சேர்மங்கள் பொதுவாகவே அமிலங்களாக கருதப்படுது. அனைத்து அமிலங்களும் ஒன்றில் அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை பெற்றுள்ளன. அதாவது நீரில் கரையும் போது எதுவெல்லாம் ஹைட்ரஜன் அயனிகளை கொடுக்குதோ அத்தகைய வேதி சேர்மங்கள் எல்லாமே அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் இவங்கெல்லாம் அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் அப்படின்னா ஹெச்சிஎல் வந்து நீரில் கரைச்சோம் அப்படின்னா ஹெச் ப்ளஸ் சிஎல் மைனஸாக பிரியும். ஸோ ஹைட்ரஜன் அயனை கொடுக்கறதுனால அவைகளெல்லாம் அமிலம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அமிலங்களுக்கு சில பண்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா அமிலங்கள் புளிப்பு சுவை கொண்டது. அமிலங்களுக்கு நிறம் இருக்கா அப்படின்னா நிறம் கிடையாது, நிறமற்றவை. அமிலங்கள் வந்து அரிக்கும் தன்மையுடையது. வலிமையான அமிலங்கள் வந்து மனிதனுடைய தோலில், துணியில், காகிதத்தெல்லாம் பட்டுச்சுன்னா அரிச்சிரும். பொதுவாக அமிலங்கள் பெரும்பாலும் வந்து திரவ நிலையில் தான் இருக்கும். ஒரு சில அமிலங்கள் மட்டும் திண்ம நிலையில் காணப்படும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா பென்சாயிக் அமிலம் பார்த்தீங்க அப்படின்னா திண்ம நிலையில் இருக்கக்கூடிய அமிலம். அமிலங்கள் வந்து நிறைகாட்டிகளுடைய நிறத்தை மாற்றுது. அதாவது நீல லிட்மஸ் தாளை சிவப்பாகவும் மெத்தில் ஆரஞ்சை வந்து சிவப்பாகவும் மாற்றக்கூடியது அமிலங்கள். ஸோ நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றக்கூடியது அமிலங்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறோம். ஸோ அமிலங்கள் நீரில் என்ன செய்யும்? நன்கு கரையும். அமிலங்கள் மின்சாரத்தை கடத்தும். ஸோ இதுவெல்லாம் இயற்பியல் பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அமிலங்களுடைய வேதியியல் பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா துத்தநாகம், மெக்னீசியம், அலுமினியம், இரும்பு போன்ற உலோகங்கள் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் சல்ஃபூரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து உலோக உப்புகளையும் ஹைட்ரஜன் வாயுவையும் கொடுக்கும். அதாவது எந்த ஒரு உலோகமாக இருந்தாலும் சரி, அது வந்து சல்ஃபூரிக் அமிலத்தோடையோ இல்லை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோடையோ சேர்த்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹைட்ரஜன் வாயு கொடுக்கும், ப்ளஸ் என்ன கிடைக்கும், உப்பு கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஜிங்க் அப்படிங்கிற உலோகத்தை எடுத்துங்க, இதை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்க்குறோம். சேர்த்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஜிங்க் குளோரைட் ப்ளஸ்ஸு ஹைட்ரஜன் வாயு வெளில வரும். அதுமாதிரி அயன் எடுத்துக்கிட்டால் அயனோட சல்ஃபூரிக் அமிலம் சேர்க்குறோம். ஸோ ஃபெரஸ் சல்ஃபேட்டு கிடைக்கும், ப்ளஸ்ஸு ஹைட்ரஜன் என்ன செய்யும், வெளில வரும். அதேமாதிரி உலோக கார்பனேட்டுகள் மற்றும் பைகார்பனேட்டுகளோட அமிலம் சேர்ந்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலோக கார்பனேட்டோட இல்லை பைகார்பனேட்டோட நீர்த்த அமிலங்கள் வினைபுரியும் பொழுது சிஓ டூவையும் தண்ணியையும் கொடுக்கும். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் சிஏசிஓ த்ரீ, இதை வந்து சல்ஃபூரிக் அமிலத்தோட சேர்க்குறோம். அப்படி சேர்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா சிஏஎஸ்ஓ ஃபோர் ஆகும், plus C O two plus H two அது கிடைக்கும். அதாவது சோடியம் கார்பனேட்டு, அதாவது சாரி எந்த ஒரு உலோக கார்பனேட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உலோக பை கார்பனேட்டாக இருந்தாலும் சரி, அதோட வினைபுரியும் போது கார்பன் டை ஆக்சைடையும் வாயுவையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அமிலங்கள் உலோக ஆக்சைடோட சேர்ந்தா என்ன நடக்கும்? நீர்த்த அமிலங்களோட உலோக ஆக்சைடை சேர்த்தோம் அப்படின்னா அது வினைபுரிஞ்சு உலோக உப்புகளையும் தண்ணியையும் கொடுக்கும். உதாரணத்துக்கு கால்சியம் ஆக்சைடு அப்படிங்கிற உலோக ஆக்சைடை ப்ளஸ் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோடு சேர்க்குறோம். கிடைச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சிஏ சிஎல் டூ ப்ளஸ் என்ன கிடைக்குது? தண்ணி வெளில வரும். ஸோ ஹச் டூங்கிறது வெளில கிடைக்கும், ப்ளஸ் சிஏசிஎல் டூ அப்படிங்கிற உலோக உப்பு கிடைக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அமிலங்களை அவற்றினுடைய மூலங்களை பொறுத்து ரெண்டு வகையாக வகைப்படுத்தலாம். ஒன்று கரிம அமிலம், இன்னொன்று கனிம அமிலம். கரிம அமிலம் அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், இயற்கையாக காணக்கூடிய இவைகளில் காணப்படக்கூடிய இயற்கையாக காணப்படக்கூடிய அமிலங்கள் எல்லாம் கரிம அமிலங்கள். பொதுவாக வந்து உயிருள்ள பொருட்கள் இருக்கக்கூடிய அமிலம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். கனிம அமிலம் அப்படிங்கிறது தொழிற்சாலைகளில் செயற்கையாக தயாரிக்கக்கூடிய அமிலங்கள் எல்லாமே கனிம அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு கரிம அமிலங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா பழங்கள், காய்கறிகளில் காணப்படுது அப்படின்னு சொன்னோம்னா, உதாரணத்துக்கு சிட்ரிக் அமிலம், டாட்டாரிக் அமிலம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்தில் சிட்ரிக் அமிலம் இருக்கும், தயிரில் லாக்டிக் அமிலம் இருக்கும், தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம் இருக்கும், வினிகரில் அசிட்டிக் அமிலம், ஆப்பிளில் மாலிக் அமிலம், புளியில் டாட்டாரிக் அமிலம், எறும்புனுடைய கொடுக்கில் ஃபார்மிக் அமிலம், பாலில் பார்த்தீங்கன்னா லாக்டிக் அமிலம், அதாவது திராட்சையில் டாட்டாரிக், இதேமாதிரி நிறைய உணவுப் பொருள்களில் அமிலங்கள் காணப்படுது. ஸோ இந்த அமிலங்கள்லாம் எங்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய வயிற்றில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உணவுப் பொருட்களுடைய செரிமானத்துக்கு உதவுது. நம்முடைய சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் செரிமானம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அமிலப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அதே மாதிரி உணவுப் பொருள்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அசிட்டிக் அமிலம் யூஸ் பண்ணுவோம். நிறைய நம்ம ஊறுகாலாம் பார்த்தீங்கன்னா ஊறுகாயில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வினிகரை சேர்த்து வச்சுருப்போம். ஸோ அது வந்து வினிகருங்கிறது அசிட்டிக் அமிலம். அதேமாதிரி ஊறுகாய் போன்ற உணவுப் பொருள்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு பென்சாயிக் அமிலத்தையும் யூஸ் பண்ணுவோம். நான் ஏற்கனவே சொன்னால் திண்ம நிலையில் இருக்கக்கூடிய உலோகம் பென்சாயிக் அமிலம்னு ஏற்கனவே சொன்னோம். அதுமாதிரி குளியல் சோப்பு, சலவை சோப்பு இவற்றையெல்லாம் தயாரிக்க உயர்கொழுப்பு அமிலங்கள் வந்து அமிலங்களுடைய சோடியம் உப்புகள் அல்லது பொட்டாசியம் உப்புகள் பயன்படுத்தப்படுது. சல்ஃபரிக் அமிலம் வந்து வேதிப்பொருளுடைய அரசன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இது மிகச்சிறந்த நீர் நீக்கியாக செயல்படும். பல்வேறு வகையான சலவை சோப்புகள், பெயிண்ட்டு, உரம், வேதிப்பொருட்களை தயாரிக்கிறதுக்கு தொழிற்சாலைகளில் பயன்படுது. அதுமாதிரி ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம், சல்ஃபரிக் அமிலம் இவைகள்லாம் பார்த்திங்கன்னா லேபில் ஆய்வக காரணிகளாக பயன்படுறாங்க. அதுவே அனைத்து உயிரினங்களினுடைய செல்களும் நியூக்ளிக் அமிலங்களை அடிப்படையாக கொண்டிருக்கு. எல்லா உயிரினங்களையுமே செல்களில் என்ன இருக்குது, நியூக்ளிக் அமிலம் இருக்குது. விலங்குகளில் பார்த்தீங்கன்னா டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் அமிலம் இருக்குது. தாவரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஆர்என்ஏ ரிபோ நியூக்ளிக் அமிலமானது இருக்குது. ஸோ ஸ்வீடன் நாட்டு வேதியியலாளர் அர்கீனியஸ் அவர் தான் வந்து அமிலங்கள் பற்றிய ஒரு கொள்கையை வெளியிட்டார். அதன் அடிப்படையில் அமிலம் அப்படிங்கிறது நீர்க்கரைசலில் ஹைட்ரஜன் அயனிகள் இல்லைன்னா ஹச் த்ரீ ஓ ப்ளஸ் அயனிகளை கொடுக்கக்கூடிய வேதிப்பொருள்கள் வந்து அமிலம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
அதுமாதிரி காப்பர் அல்லது பித்தளை பாத்திரங்கள் மீது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஈயம் பூசுவோம். வெள்ளியம் அப்படிங்கிற உலோகத்தை பூசுவோம். அப்படி ஏன் பூசுகிறோம் அப்படின்னா, அப்படி பூசலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய கரிம அமிலங்கள் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தாமிரத்தோட வினை புரிஞ்சு என்ன ஆகிடும், உணவை பாய்சன் ஆகிடும். அதனால தான் வெள்ளியம் வந்து என்ன பண்ணுறோம், பாத்திரங்களில் அமிலங்களுடைய செயல்பாட்டை வந்து தனித்து பிரித்து என்ன செய்யுது, உணவை வந்து நஞ்சாவது தடுக்கிறதுனால வெள்ளியத்தை என்ன பண்ணுறோம், நம்ம பயன்படுத்துகிறோம். நம்முடைய வயிற்றில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பார்த்தோம் அப்படின்னா நமது வயிற்றினுடைய உட்புறத்தை அரிக்கிறதுனால நமக்கு பசி உணர்வை ஏற்படுத்தும். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினுடைய சுரக்கும் அளவு அதிகரிச்சிச்சுன்னா வயிற்று புண் தோன்றும். அதனால தான் அல்சர்லாம் ஏற்படுதுன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், நிறைய காலையிலே நிறைய வந்து இது ஃபுல்லாக சாப்பிட்றணும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அந்த அரிக்கும் தன்மை, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பசியை தூண்டி விடும், சாப்பிட்றணும். அது சாப்பிடாம விட்டுட்டோம் அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினுடைய சுரக்கூடிய அளவு அதிகரித்து நம்ம ஆகிடும், புண்ணாக்கி விட்ரும், அல்சர் ஆக்கி விட்ரும். அதுமாரி ஊறுகாயில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊறுகாயில் அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வினிகர் யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா பென்சாயிக் ஆசிட் யூஸ் பண்ணுவோம். இது இதனால் என்ன ஆகாதுன்னா நீண்ட நாட்கள் ஊறுகாய் என்ன செய்யாது, கெட்டு போகாது. ஸோ இந்த லெசன் நம்ம வந்து அமிலங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்பில் காரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.